அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. N K B media வழங்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஹிஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்து ஆறு புனித ramadan மாதத்தின் வினாவிடை போட்டி நிகழ்ச்சி. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இணைந்து கொள்ளலாம், பரிசில்களை வெல்லலாம். உங்களுக்கான இருபத்தி ஐந்தாவது நோன்பிற்கான கேள்விகள் இதோ. முதலாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒட்டகையின் பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவனின் பெயர் என்ன? உங்களது விடைகளுடன் பெயர், ஊர் மற்றும் தொலைபேசி இலக்கம் என்பவற்றை டைப் செய்து பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது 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 எட்டு எட்டு ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அனுப்பி வைக்கவும். இப்போட்டியின் நிபந்தனைகள்: மாலை ஐந்து மணி தொடக்கம் இரவு பதினொரு மணி வரை உங்களது விடைகளை அனுப்பி வைக்க முடியும்.